தாண்டிக்குடி பாருங்க, முருகன் மலை. ஊர் தெரியுது பாருங்க, தாண்டிக்குடி வீடுக. பிரியா, மழை வர மாதிரி இருக்குது. இவன் பேச்சை கேட்டு நீ இறங்கிட்டு இருக்கிற. சரி, நான் இங்கே நின்றுக்கிறேன். தாண்டிக்குடியில் வீடுக்கு தெரியுது பாருங்க. இதான் முருகன் குடியிருந்த, இங்கிருந்து தாண்டி பழனிக்கு போனாருன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த ஏரியா, அந்த முருகன் தான் இங்கே இருக்கார், பாலமுருகன். அவரோட இதுதான். இவ்வளோ சருகலாக போனால் தான் முருகனோட பாதம் அங்கே இருக்குது. சரிங்களா? முருகன் பாதம் எப்படி இருக்குது பாருங்கள் வழி.